ஆ,
அது வெள்ளையா இருக்கு, இது ரொம்ப ரெட்டா இருக்கு.
கட் பண்ணி தரணுமா?
ரத்தம் இல்லையா சுத்தமா அவனுக்கு. அதனால தான் அவன் டயர்ட் ஆகுறான் அடிக்கடி. ஆமா, நீ ரோட்ல பார்த்தாரா? இன்னும் அடிப்பேன் நானு.
ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வாங்க, என்னெல்லாம் செஞ்சுருக்கேன்றதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இறா வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. சிக்கனுக்கு பொரிக்கிறதுக்காக மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மேரினேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசமும் வச்சாச்சு. சிக்கன் வந்து நல்லா மசாலா உ உதிராமல் நல்லா அந்த கடாயில் வந்து அடி பிடிக்காமல் அவ்வளோ சூப்பராக திரண்டு வந்திருக்கு. நீங்கள் பார்க்குறப்பே தெரியும், அவ்வளோ சூப்பராக வந்துருந்தது. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டனுடைய நுரையீரல் தான். அது வந்து நான் குக்கர்லேயே வந்து ஒன் பாட் கிரேவி மாதிரி அதிலேயே வச்சு தாளிச்சிட்டு ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்துகிட்ட பிறகு இந்த நம் இந்த மாதிரி ஒரு கிரேவி ஒன்று கிடைக்கும். நமக்கு எவ்வளோ திக்காக வேணும்னாலும் திக்காக வச்சுக்கலாம், நம்மளுடைய இஷ்டம் தான். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக குடிக்கிறதுக்காக சீரகமும் போட்டு வச்சுருக்கேன். அது வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக. இதில் வந்து எறா தொக்கு இருந்தது இல்லையா, அதுலேயே வந்து சாப்பாடு பிசைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு, அது கூடவே வந்து மாங்காய் போட்டு வச்சுருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது டேஸ்ட்டாக. மாங்காய் புளிப்பே இல்லாமல் ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து சாப்பாடும் போட்டுட்டு நாங்களும் சாப்பிட்டு சூப்பராக இந்த டே போச்சு. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.